rahulgandhi வாங்கிய பல்பு திருப்பி கொடுத்த இந்திய ராணுவம், பார்த்து பேசுங்க பாஸ். பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தியின் கேள்விகளை மட்டும் பிரமாதமாக பேசி வரும் தமிழக ஊடகங்கள் பிரதமரின் நறுக்கென்ற பதில்களை அந்த அளவில் வெளிக்கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபடவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக உள்ள நிலையில் ராணுவத்தை பற்றி ஜம்பமாக பேசி பதிலடி வாங்கியுள்ளார் அவர். Agniveer திட்டத்தில் உயிர் தியாகம் செய்த குடும்பத்திற்கு எந்த நிதி உதவியும் செய்யவில்லை என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்த குற்றச்சாட்டை இந்திய ராணுவம் மறுத்துள்ளது. அக்னிபத் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் இணைந்த பஞ்சாபைச் சேர்ந்த அஜய்குமார் என்பவர் கடந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நடந்த கன்னிவெடி தாக்குதலில் வீரமரணம் அடைந்தார். அவரது குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என கூறி எதிர்க்கட்சி தலைவர் rahulgandhi வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அந்த வீடியோவில் உண்மையை பாதுகாப்பதே நமது அடிப்படை, ஆனால் வீரமரணம் அடைந்த Agniveer அஜய்குமார் குடும்பத்திற்கு அளிக்கப்பட்ட உதவி குறித்து பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh பொய் கூறியுள்ளார். Agniveer அஜய்குமார் சிங்கின் தந்தையே அவர்களின் பொய்களை குறித்து உண்மையை தெளிவுபடுத்த வேண்டும். எனவே பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறியிருந்தார். இது தொடர்பாக இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பணியில் இருந்தபோது உயிர் நீத்த Agniveer அஜய்குமாரின் உறவினர்களுக்கு இழப்பீடு வழங்கவில்லை என சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. அஜய்குமார் செய்த உன்னத தியாகத்திற்கு இந்திய ராணுவம் தலை வணங்குகிறது. அவரது இறுதிச் சடங்கு முழு ராணுவ மரியாதையுடன் நடந்தது. அவரது குடும்பத்திற்கு மொத்த தொகையில் தொண்ணூத்தி எட்டு புள்ளி மூன்று ஒன்பது லட்சம் வழங்கப்பட்டுவிட்டது. Agniveer திட்டத்தின்படி மற்ற பண பலன்களான ரூபாய் அறுபத்தி ஏழு லட்சம் காவல்துறையின் சரிபார்ப்புக்கு பிறகு விரைவில் வழங்கப்படும். இதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும் மொத்த தொகை ஒன்று புள்ளி ஆறு ஐந்து கோடியாக இருக்கும். வீர மரணம் அடைந்த வீரரின் பணப்பலன்கள் அவர்களின் உறவினர்களுக்கு வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும். இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் மட்டுமல்ல, வெளியிலும் இந்திய ராணுவத்தை பற்றியும் அரசியல் காரணங்களுக்காக ஏதேதோ கூறி வந்த ராகுல் காந்திக்கு பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh அளித்த பதில் மட்டுமல்லாமல் இந்திய ராணுவமும் நேரடியான பதிலை கொடுத்துள்ளது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.